நண்பர்களுக்கு வணக்கம். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழக பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை செயற்கைக்கோள் காணொலிகளின் வாயிலாகவும் செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாகவும் நம்மால் தெல்ல தெளிவாக பார்க்க முடிகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் நெல்லை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் முண்டந்துறை புலிகள் காப்பகம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது. நேற்றைய தினமே நம்ம எதிர்பார்த்திருந்தோம் தென் மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் மழையானது பதிவாக தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில், அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வத்திராயிருப்பு சுற்று வட்டார பகுதிகளில், இதை நம்ம வாட்ராப் அப்படிங்கிற மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் அதனுடைய மேற்கு பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு வெப்பச்சலன மழையானது பதிவாகலாம். இவை போக கடலோர பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. டெல்டாவிலும் மழையானது பதிவாகும் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரத்தில் நம்ம மழையை வந்து டெல்டாவின் கடலோர பகுதிகளில் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் எதிர்பார்க்கலாம். திருவாரூர் மாதிரியான மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இப்போதே பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ அதனையும் நம்ம வந்து பேஸ் செய்து பார்க்குறோம். ஆக்சுவலாக வெதர் மாடல்ஸோடைய ப்ரெடிக்ஷன் மட்டும் கிடையாது, அது இல்லாமல் நிகழ்நேரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பேஸ் செய்து தான் நம்மளுடைய அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அல்லது அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அல்லது அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை என்பதை நம்ம வந்து வழங்குவோம். ஸோ அதுதான் நிதர்சனமாகவும் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கும். அதை விட்டுட்டு வெதர் மாடல்ஸ் காட்டுதுங்கிறதுக்காக அப்படியே நம்ம எச்சரிக்கைகளை வழங்கிட முடியாது. இதைத்தான் உங்களுக்கு நான் லாஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்பயும் அதுதான் வந்து நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா ஒரு சுழற்சி வந்து நெருங்கி வந்து எட்டாம் தேதி வாக்கில் ஒன்பதாம் தேதி வாக்கில் கனமழை பொழிவை தமிழகத்திற்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வெதர் மாடல்ஸ் முன்பாக காட்டி கொண்டிருந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சி வந்து தமிழகத்தை நெருங்கி மழையை வந்து கொடுக்கும். அதன் பிறகு அது வந்து ஆந்திராவை நோக்கி நகர்ந்து சென்று விடும் அப்படிங்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு வலுகுறைந்த சுழற்சி தமிழகத்திற்குள்ளாக ஊடுருவி நகர்ந்து செல்வதற்கும் தமிழக கடலோர பகுதிகளை நெருங்கி ஆந்திராவிற்கு அது செல்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சுழற்சி விலகி போணுச்சுனாக்கா வெப்பநிலை கடலோர பகுதிகளில் மேலும் கூடுவதற்கான அமைப்புகளும் இருக்கும். ஆனால் அது வந்து நெருங்கி, அதாவது எந்த அளவுக்கு நெருங்கி வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நெருங்கி வரும்போது மழை வந்து பதிவாகலாம். பட் அது விலகி போன பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வெப்பநிலையானது அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து தடுக்க முடியாது. இது வந்து முந்தைய காலங்களில் நடந்தது தான். ஆனால் முந்தைய காலங்களில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் சக்தி வாய்ந்த புயல்கள் வந்து உருவாகும். வலுவான புயல்கள், தீவிரமான புயல்கள், மிக தீவிரமான புயல்கள் அவைகள்லாம் பார்த்திங்கன்னா வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி பெரும்பாலும் மியான்மர் இல்லை வங்கதேசத்தை நோக்கி அது நகர்ந்து செ செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும். ஸோ இந்த வாட்டி பார்த்திங்கன்னா வீக்கர் சர்க்குலேஷனாக அது தமிழகத்தை நெருங்கி அதன் பிறகு ஆந்திர பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரி வெதர் மாடல்ஸ் வந்து காட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்குது, மழை வாய்ப்பு இருக்குது. அந்த மழை வாய்ப்புகளில் முன்ன பின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம லாஸ்ட் வீடியோவிலே சொல்லியிருந்தோம். அதை கூட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து அப்படியே சர்க்குலேஷன் தான் வருதே, நீங்கள் வந்து அதை வந்து சொல்லிட வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி. இதற்கு முன்பு நீங்கள் வந்து இந்த வெதர் மாடல்ஸை பார்த்து ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா புயல் உருவாகுன்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வெதர் மாடல்ஸ் அப்படி காட்டியிருக்கோம். பட் அதை பற்றிலாம் நம்ம எதுவுமே வந்து பேசலை. ஏன்னா இது வந்து முன்ன பின்ன மாறுதல்களுக்கு உட்பட்ட நிகழ்வாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம பேசலை. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இன்று நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்படி இருக்கும் அதுதான் முக்கியம். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸில், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த காணொலியின் இறுதியில் கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலை உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். இவைகள் மட்டுமல்லாது கடந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை இந்த காணொலியில் நான் நிச்சயமாக வழங்கிடுவேன். முதல்ல நம்ம மழை வாய்ப்புகளை பார்த்துடலாம். இப்பொழுது நிகழ் நேரத்தில் ரேடார் படங்களில் இல்லை செயற்கைக்கோள் படங்களில் எந்தெந்த இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா பெரும்பாலான இடங்கள் பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்குது. அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும். பட் ரேடார் இமேஜஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து எல்லா ரேடாரும் ரேடார் இமேஜஸும் ரொம்ப பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிட்டு இல்லை. அதையும் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல். அதாவது நம்ம ஒரு வானிலை அறிக்கையை சொல்லணும்னாக்கா நமக்கு வந்து எல்லாமே கிடைச்சோம்னா கிடைச்சதுன்னா அது நம்மளால் பெர்ஃபெக்டாக வந்து வழங்க முடியும். நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கிறது கிடையாது. ரேடார் வந்து இருக்குது, காரைக்காலில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அதில் எது ஒர்க் ஆகுது ப்ராப்பராக அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது ஆக்சுவலாக அதுலேயே சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. ஒரு முந்நூறு கிலோமீட்டர் சர்க்கிளில் தான் அது வந்து பெர்ஃபெக்டாக காட்ட போகுது. இதெல்லாம் நம்மளை தொடர்ந்து பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அது கூட ப்ராப்பராக ஒர்க் ஆக மாட்டேங்குது, அது கூட சரியாக அப்டேட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இங்கே சிக்கலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கக்கூடிய தருணத்தில் நம்மக்கிட்ட என்ன கிடைக்குதோ இருக்கிறத வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது பார்த்திங்கனாக்கா தொடுப்புழா பலா மாதிரியான இடங்களில் இப்போவும் பார்த்திங்கன்னா மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. மோட்டுப்புழா அருகில், கடவூர் அருகிலலாம் மழை மேகங்கள் வந்து இருக்குது. இந்த கடவூர் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய கடவூர், மோட்டுப்புழா அருகில் இருக்குது, தொடுப்புழாவுக்கு வடக்கில் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரியே பார்த்திங்கனாக்கா நம்முடைய அந்த முண்டந்துறை கலாக்காடு புலிகள் காப்பகம் இருக்குல்ல, அந்த இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அதே போல் நெடுமங்காடு மற்றும் கலாக்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்கள் எல்லாம் மிக பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, இலங்கையின் மேற்கு பகுதிகளில் பரவலாக மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. குறிப்பாக வடமேற்கு பகுதிகளில் கூட வில்பட்டு நேஷ்னல் பார்க்குன்னு ஒன்று இருக்குது. அதுவும் வந்து ஒரு வனப்பகுதி மாதிரி, ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான். அங்கெல்லாம் வந்து மக்கள்லாம் வந்து போவாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் வந்து திரளாக காணப்படுகிறது. ஸோ அதனால் அதனுடைய இம்பேக்ட்டுங்கிறது மன்னாரிலும் இருக்கும். அதனால் ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு என்பது வந்து இருக்கும். ஸோ இதுதான் அந்த நிகழ் நேரத்தில் இங்கே மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதோட இம்பேக்ட்டு மன்னாரில் கண்டிப்பாக இருக்கும். மன்னாருக்கு அருகில் கூட மழை மேகங்கள் தென்படுகிறது. ஸோ அதனால நம்ம தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், ம மண்டபம், பாம்பன் மாதிரியான ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திடுறோம்.
ஸோ இந்த மாதிரி நடக்கிறத வச்சு அப்படியே போகிறது தான் பெட்டர். இப்போ இவை இல்லாமல் வேறு என்ன நடக்கலாம்? அந்த ஈரப்பதம் வந்து உள்ளே ஊடுருவுறதுனால ஸோ கண்டிப்பாக தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் இன்றைக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கும். விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் நேற்றைய தினமே சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகி இருப்பதன் காரணமாக இன்று எல்லா இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிறத நான் வந்து உறுதிப்படுத்தலை. பட் ஆனால் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. சில இடங்களில் ஓரளவிற்கு வலுவான மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே மாதிரி தான் தென்காசி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். கடையநல்லூர் ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான பேரையூர் மற்றும் ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ரண்டைக்குளம், அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், விருதுநகர் சிவகாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், பேரையூர் சிவகாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேரையூர்னா மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி தான், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியான சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், வத்திராயிருப்பு சுற்று வட்டார பகுதிகள், மேகமலை சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழையானது பதிவாகலாம். சிவகிரி, புளியங்குடி, கடையநல்லூர், தென்காசி, அதே போல் அதனை அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், ஆலங்குளம், தென்காசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், சுரண்டைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தன்னூத்து மாதிரியான பகுதிகள், ஐயாபுரம், அதே போல் பார்த்திங்கனாக்கா கீழப்பாவூர் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நிறைய இடங்கள் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், தென்காசிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், தென்காசி மாவட்ட பகுதிகள், ஏலாத்தூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நெல்லை மாவட்டத்திலும் மழையானது வந்து பதிவாகும். உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்களே வந்து பகிருங்க. இந்நேரம் நெல்லையிலலாம் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். ஸோ மதுரை மாவட்டத்தின் சில இடங்களிலும் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்துடைய சில இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது. இவை போக நம்ம க புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள் இவைகளை கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்ட உட்பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் அமைப்பு எல்லாமே இருக்கிறது. ரெண்டாவது கிழக்கு தென் தென்கிழக்கு திசையிலிருந்து அங்கே காற்று வந்து ஊடுருவுது. ஸோ மாய்ஸ்சர் ஃபீல்டு என்பது வந்து இருக்கிறது. ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் டைம் போக போக பார்த்தீங்கன்னாக்கா மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து உருவாகலாம் நிச்சயமாக. யாரோ ஒரு தோழர் தான் வந்து அலைபேசியின் வாயிலாக முயற்சித்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அந்த காணொலி அந்த இப்போ என்னால் அந்த ஃபோனை எடுத்து பேச முடியாது. இப்போ உங்களுக்கு மழை வாய்ப்புகளை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். பட் வந்து இன்னொரு அலைபேசியில் வந்து நமக்கு வந்து கால் வந்து வருது. இப்போ அதை எடுத்தனாக்கா பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை நம்மளால் பதிவு பண்ண முடியாது. ஸோ இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். நீங்கள் கால் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் வந்து நடக்கலாம். இப்போ அந்த சத்தம் வந்து கேட்டுட்டு தான் இருக்கும். அலைபேசியே கொஞ்சம் தொலைவில் இருக்குது. அதை எடுத்து என்னால் வந்து அந்த சவுண்டை வந்து கட் பண்ண முடியாது. அதனால் அந்த சவுண்டு அதில் வரும். நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கண்டிஷனில் தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம மறுபடியும் மேட்ருக்கு வந்துருவோம். ஸோ தென் உள் மாவட்டங்களில் மழை பதிவாக போகுது. திண்டுக்கல், மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் உட்பட விருதுநகர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில், அருப்புக்கோட்டை, பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வாடிப்பட்டிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், தேனி மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஜக்கம்பட்டி, அதே போல் உசிலம்பட்டி மதுரை மாவட்டம், அங்கே கூட மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய குளத்திற்கு நெருக்கத்தில், வத்தலகுண்டுக்கு நெருக்கத்தில், திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு, ஸோ அங்கெல்லாம் கூட மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை பதிவாகலாம்.
அதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. கடையநல்லூர் கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை வந்து பதிவாகலாம். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும். சென்னிமலை கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஈரோடு திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், பெருந்துறையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் குன்னத்தூர், நம்பியூர், சிறுவாலூர், பவானி, அதே போல் காங்கேயம் என பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகலாம். நம்ம பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். தாராபுரம் வெள்ளக்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தாராபுரம் திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில், பல்லடம் சுற்று வட்டார பகுதிகளில், இவை தவிர்த்து அவினாசிக்கு நெருக்கத்தில் கூட மழையானது பதிவாகலாம். தொட்டாம்பாளையம் சுற்று வட்டார பகுதியில், இரும்போரை, அன்னூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகள் என பல இடங்களில் மழையானது பதிவாகும். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கு நிச்சயமாக மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும். ஈரோடு அந்தியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல இடங்களில் மழையானது பதிவாகலாம். சேலம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். சேலம் மாவட்ட உட்பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நாமக்கல் மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்குது. இப்போ ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட இரவு நேரத்தில் மழையானது பதிவாக தொடங்கிடும். அதே போல் தான் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய வடக்கு கடலோர பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள், நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஏன்னா மாய்ஸ்சர் வந்து ஃபீட் ஆகுது. மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறேன். இலங்கையில் இருக்கக்கூடிய மழை மையங்கள் உங்களுக்கு ராமேஸ்வரத்தும் அந்த கடல் பகுதி இருக்கு இல்லையா, அதை நோக்கி நகர்ந்து வருகிறது. அப்படிங்கும் போது குறிப்பாக நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு வனப்பகுதிகள்லாம் இப்போ நிகழ் நேரத்தில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மழையை. அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் கூட நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உட்பகுதிகளில் வந்து இருக்கலாம். சேலம் மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில், நாமக்கல் மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளெல்லாம் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ இதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதிகாலை நேரங்கள்லாம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வடகடலோர மாவட்டங்களிலேயே சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. புதுச்சேரி மாதிரியான மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். கடலூர் மாவட்ட பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் கூட திடீர்னு மழையானது பதிவாகலாம், அதிகாலை அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில். இதுபோக இலங்கையின் வடக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. யாழ்ப்பாணம் திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் முல்லைத்தீவு சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை வந்து பதிவாகலாம். இதெல்லாம் ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். அதெல்லாம் வந்து காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து அமையக்கூடிய மழை வாய்ப்புகள். ஸோ நீலகிரி மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது, கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் வந்து வரவேற்று கொள்ளுங்க அப்படிங்கிறத இங்கே நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து வெப்பச்சலன மழை. ஸோ எப்படி கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். நிறைய இடங்களில் பதிவாகும்னு நினைக்கிறேன். உட்பகுதிகளில் பெரும்பாலும் இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி அடுத்த ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கான மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. ஸோ அதை நம்ம வந்து அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் நாளைக்கெல்லாம் கண்டிப்பாக மழை இருக்கும். பெங்களூர் மாநகர் மற்றும் அடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது இருக்கும். கோயம்புத்தூர் மாநகர் மற்றும் அடைய புறநகர் பகுதிகளிலும் இன்னும் வரக்கூடிய நாட்களில் அமைப்பு என்பது மிக சாதகமாக இருக்கும். நடுவில் வேலூர் மாவட்டத்தில் மழை பதிவானா கூட நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இப்போ நல்ல வெப்பநிலை சில நாட்களாக உயர்ந்து காணப்பட்டது. இன்று கொஞ்சம் இன்று கொஞ்சம் தணிந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். கடலோர பகுதிகளில் குறிப்பாக சென்னை மாநகர்லேயே அதனுடைய புறநகர் பகுதிகளில் வெப்பநிலை கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் இப்போ வேலூர் மாதிரியான பகுதிகளில் இப்போ மழை மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவாகும் பொழுது மேபி கண்டிஷன்ஸும் ஸ்லைட்டாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கொண்டுட்டு வரலாம். பட் இது வந்து கண்டினியூ ஆகாது, மறுபடியும் வெப்பநிலை வந்து உயர தான் செய்யும். வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய நேரத்தில் நமக்கு என்ன கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ்க்கான அந்த வானிலையை நான் உங்கள் கூட பகிர்ந்துருக்கிறேன். ஓரளவுக்கு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பெரும்பாலான மழை வாய்ப்புகள் என்பது இந்த மேற்கு மேற்கு உள் மாவட்டங்களுக்கு, இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் இன்னும் பெட்டராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தென் உள் மாவட்டங்களுக்கும் பெட்டரான கண்டிஷன்ஸ் தான் இருக்கும். தென் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் பெட்டரான கண்டிஷன்ஸ் தான் இருக்கும். கடலோர பகுதிகள் அவ்வப்பொழுது பலனடையும். தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இலங்கையிலும் வெப்பச்சலன மழையானது பதிவாகும். அந்த வெப்பச்சலன மழை என்பது வடகிழக்கு பருவமழை போன்று ஒரு தொடர்ச்சியான மழையாக இருக்காது. மழை பதிவாகும், அதன் பிறகு விட்டுவிடும். ஸோ அதனால தான் இந்த மழையை வந்து நம்ம எப்படி சொல்கிறோம்னா, இலங்கையை பொறுத்த வரைக்கும், இலங்கை மாதிரியான ஒரு தீவை பொறுத்த வரையில் வெப்பச்சலன மழை என்பது ரொம்ப ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு மழையான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பருவமழை மாதிரி கிடையாது. ஸோ இப்போ பருவமழை அம்பாறையிலலாம் ரொம்ப பயங்கரமாக மட்டக்களப்புலலாம் பதிவானுச்சு. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில். ஸோ அது வேறு. அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மழையை வந்து கொண்டுட்டு போக முடியாது. அந்த மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனுக்குள்ளே அதை கொண்டுட்டு வர முடியாது. பட் நெக்ஸ்ட் சர்க்குலேஷன் மேபி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு வருதுன்னா அப்போ ஒரு கண்டினியூஸான ரெயின்ஃபால் இருக்கலாம். சாரல், தூறல் அல்லது ஒரு மழை என்பது தொடர்ச்சியாக பதிவாக பதிவாகலாம். அதுவும் அது எவ்வளோ க்ளோஸாக வருதுங்கிறத பொறுத்து. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெதர் மாடல்ஸே அதனுடைய அந்த போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள தொடங்கி இருக்கிறது. அதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ அதுதான் நம்ம சொல்ல வர்றது. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை அளவுகளை பொறுத்தவரையில் வத்திராயிருப்பு விருதுநகர் மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், சோத்துப்பாறை தேனி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், இரணியல் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், பெரியகுளம் தேனி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், கிணத்துக்கடவு கோயம்புத்தூர் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், வில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், குருத்தன்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், ஆழியார் கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகு குளம் திண்டுக்கல் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், குன்னூர் நீலகிரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், மதுகரை கோயம்புத்தூர் மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர். இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஐந்து மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கம் வழங்கவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதுவும் ஒரு முக்கியமான செயல்தான். அது என்னென்ன கேள்விகள் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். அதில் முதலாவதாக எம்ஜி புதூர் பஞ்சாயத் அப்படிங்கிற நண்பர், அந்த ஐடியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு நண்பர், நிலக்கடலை அறுவடை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். நண்பா, அடுத்த சுற்று மழை இருக்கா? உடுமலை மேற்கு ராஜ் உடுமலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருக்குது, உடுமலை பேட்டைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் எந்த அளவுக்கு கிடைக்குதுங்கிறது நம்ம தான் பார்க்கணும். ஏன்னா இது வெப்பச்சலன மழை தான், உங்களுக்கே தெரியும். கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கும்போது அந்த ஸ்டாம் ஃபார்மேஷனுங்கிறது வந்து இருக்கும். அந்த ஸ்டாம் ஃபார்மேஷனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த நேரத்துக்கு தகுந்தாற் போல் மாறும். சில இடங்களில் பக்கத்துலேயே கொஞ்சம் நல்லா பெய்யும், அதுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லேயே திடீர்னு மழை வந்து சரியாக சரிவர எதிர்பார்த்த அளவுக்கு பெய்யாமல் கூட போகலாம். பட் அதற்கான அறிகுறிலாம் காட்டிடும், மேகமூட்டத்துடன் இருக்கும், எல்லாம் வந்து காட்டும் நடுவில். அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே வி சுபா அப்படிங்கிறவங்க வந்து கும்பகோணம் மிதமான மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக. ஸோ கும்பகோணத்தில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஜோ கார்ட்டூன் தமிழ் அப்படிங்கிறவங்க வந்து திசையன் விலை நேற்று நல்ல மழை பெய்தது, சாத்தான்குளம் பகுதிகளில் லேசான மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்காங்க. ஸோ தூத்துக்குடியில் மழையானது பதிவாக இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தில். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் தூத்துக்குடி மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பகிர்ந்துருக்கிறோம். ஆல்ரெடி இப்போ நெக்ஸ்ட் ஃபியூ ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் மழையானது அங்கே மிதமாக பதிவாகிட்டு தான் இருக்கும். ஏன்னா இப்போயும் அந்த மாதிரி தான் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. சதீஷ் ராக்கி குட் மார்னிங் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா சுமால் ரெயின் தம்பி thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதான் இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வெப்பச்சலன மழை வந்து உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை மாதிரியான ஒரு இம்பேக்டை வந்து கொடுக்காது இலங்கையை பொறுத்த வரைக்கும். இலங்கை மாதிரியான ஒரு தீவை பொறுத்தவரையில், அது இலங்கையினுடைய தீவுகளில் உட்பகுதிகளில் அது மேபி அந்த சூறை காற்று, அந்த இடி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெக்குலியரான விஷயமா இருக்கலாம். அந்த மேற்கு பகுதிகளுக்கு ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கலாம். ஏன்னா இப்படி ஒரு மாதிரியாக இடி இடிக்குதே, இப்படி வந்து சூறை காற்று வீசுது அப்படிங்கிற மாதிரி. பட் கிழக்கு பகுதிகளுக்கு உங்களுக்கு பருவமழையில் கிடைத்த அளவிற்கான ஒரு இம்பேக்ட் இதில் வந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அது கேள்விக்குறி தான். அதுக்கப்புறம் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் ரெயின் வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. திண்டுக்கல் மாவட்டத்தில் கண்டிப்பாக மழை வரும், அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பி மனோ கவியரசு அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று கடும் புழு புழுக்கம் நிலவியது கடந்த நாட்கள் உள்ளுடன் ஒப்பிடுகையில் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் பதினேழு மணி நேரத்திற்கு முன்பாக. ஸோ நேற்று அவர் பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக சில நண்பர்கள் வந்து பகிர்ந்திருந்தாங்க, மழை வந்து சில இடங்களில் பதிவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. ஸோ மழை வந்து பதிவாகும். கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய மழை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் சரி, தூத்துக்குடி மாநகருக்கும் சரி இது முக்கியத்துவம் வாய்ந்தது தான். அதுக்கப்புறம் கலையரஸ் கலையரசி கலை அப்படிங்கிறவங்க வந்து Sivaganga district Alavakottai near one hour நல்ல மழை சார்னு சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ நேற்றைய தினம் வந்து ஆலவாக்கோட்டையில் நல்ல மழை பதிவாக இருக்கிறது போல். பட் மழை அளவுகள் பட்டியலில் ஆலவாக்கோட்டையில் ஒரு மழைமானி இல்லை. ஸோ அதனால் நமக்கு மழை அளவுகள் தெரிய வரல. ஸோ இதுதான் வந்து சிக்கல். எல்லா இடங்களிலும் மழைமானி இருக்கிறது கிடையாது. பட் அவங்களுடைய தகவலின் படி நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியுது அந்த மாதிரி ஒரு மழை வந்து அங்கே நல்லா பதிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. பாலச்சந்திரன் பாலா அப்படிங்கிறவங்க வந்து தஞ்சாவூர் வளப்பக்குடி மழை வருமா பிரதர் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது, நீங்கள் காத்திருங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா இடங்களிலும் இது பெய்ய வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. அங்குமிங்குமாக அந்த மழையானது பதிவாகும், அது டிபெண்ட்ஸ். பட் ஆனால் வாய்ப்பு இருக்குது தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு அப்படிங்கிறத மட்டும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். சந்தானம் கேஎஸ்யூ அப்படிங்கிற நண்பர் வந்து திருக்கோயிலூர் மழை வருமானு கேட்டிருக்காரு. வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் திருக்கோயிலூரும் மழை திருக்கோயிலூர் பகுதியில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகலாம். அப்புறம் சௌரிதாஸ் சௌரிதாஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து மூன்றாம் தேதி கீவலூர் பகுதியில் மழை உண்டா? நீங்கள் எந்த கீவலூரை கேட்குறீங்கன்னு எனக்கு வந்து தெரியல. நாகப்பட்டினம் பக்கத்தில் ஒரு கீவலூர் இருக்குது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இடங்கள்ல இருக்குது கீவலூருங்கிற அந்த பேரில் நிறைய கிராம பகுதிகள் இருக்குது. ஸோ நீங்கள் நாகப்பட்டினத்து பக்கத்தில் இருக்கிற அந்த கீவலூரை கேட்டிங்கனாக்கா அதான் சொல்லிகிட்டு இருக்கோம், டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட மழையானது பதிவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பெரிய தம்பி சம்பத் அப்படிங்கிறவங்க வந்து பட்டுக்கோட்டைன்னு கேட்டிருக்காங்க, மழை வாய்ப்பு வந்து இருக்குது. முருகேசன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா Rajapalayam near south side fifteen minutes சார மழை சாரல் மழை அப்படிங்கிறத நமக்கு இருபத்தோரு மணி நேரத்திற்கு முன்பாக தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ராஜபாளையத்திற்கு தெற்கு பகுதியில் நேற்று ஒரு பதினைந்து நிமிடம் சாரல் மழை பதிவாகி இருக்கிறது. இன்றைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது condition. Panchavarnam Ganesan dry weather Ennore அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ட்ரை வெதர் தான் அங்கே இருக்கும் சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் மாரீஸ்வரன் அப்படிங்கிறவங்க வந்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் லேசான மேகமூட்டம் அப்படிங்கிறது நேற்று தினம் நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. மழை வாய்ப்புகள் வந்து உண்டு. என்எஸ் ரமேஷ் ரமேஷ் அப்படிங்கிறவங்க வந்து வணக்கம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் லேசான மேகம் உள்ளது அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்கிறாரு. மழையே வந்து பதிவாகலாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில். வெயிட் பண்ணுங்கள், மழை பதிவானா மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இஸ்ரவேல் பரமானந்தம் என்ன சொல்லியிருக்காருன்னா கேரளம் பத்தனம்திட்டையில் மாலையில் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆமாம், நேற்றைய தினம் நான் நிகழ்நேர தகவல்களில் கூட அந்த பகுதியை மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஏன்னா அந்த நேரத்தில் அங்கே நிறைய இன்டென்ஸான ஸ்டாம் இருந்தது. இப்போ இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கக்கூடிய நேரம் என்பதே ஒரு நான்கு இருபது மணி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் மாலை நேரத்தில் நான் வந்து பகிர் பதிவு பண்ண தொடங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் டேவிட் பூன் அப்படிங்கிற நண்பர் வந்து ஒரு ஃபேமஸான கிரிக்கெட் பிளேயர் பேர், ஆஸ்திரேலியாவில் முன்னாடி ஆடிட்டு இருந்தார். ஸோ அந்த பேரில் ஒரு ஐடி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் மழை இருக்குமா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ ரொம்ப கோஸ்ட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இல்லையா? ஸோ அதை நம்மளால் பெர்ஃபெக்டாக சொல்ல முடியாது.
அதற்கான காலம் என்பது இன்னும் இருக்கிறது. இது வந்து மேற்கு உள் மாவட்டங்களுக்கு, வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு, உட்பகுதிகளுக்கு, தென் உள் மாவட்டங்களுக்கு, தென் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த காலம். அதே மாதிரி தென் கடலோர மாவட்டத்தில் தூத்துக்குடி மாதிரியான மாவட்டத்துக்கு, ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கெல்லாம் இது வந்து முக்கியமான காலகட்டம் தான். இந்த காலகட்டம் என்பது இம்பார்ட்டண்ட்டான காலகட்டம்னு சொல்லலாம். பட்டு கோஸ்ட்டுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகி கொண்டு தான் இருக்கும். பருவமழை தொடங்கிய பின்னர் கூட இடையில் அது வீக்காகும் போது வெப்பச்சலன மழையெல்லாம் விக்கிரவாண்டி மாதிரியான இடங்களிலெல்லாம் பதிவாகும். பட் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேபி ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளால் வந்து சொல்ல முடியாது. அவ்வளோதான் தோழர்களே, இவ்வளோ தான் நீங்கள் வந்து கமெண்ட் வந்து கேட்டிருக்கீங்க கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில். அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளையும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து முப்பத்தாறு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புகளையும் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரியான காணொலிகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொண்டு மறக்காமல் நம்ம யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.